Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் open pores பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிலருக்கு கன்னத்தில் குழிகள் அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா வயசான தோற்றத்தை வந்து ஏற்படுத்துங்க. பார்க்கவே ஃபேஸ் வந்து ஒரு அசிங்கமாக இருக்கக்கூடிய தோற்றத்தையும் ஏற்படுத்தும். இந்த ஓப்பன் போர்ஸை படிப்படியாக சரி பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மெட்டிங்க. செகண்ட் இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயோட ஜூஸுங்க. ஸோ அதனால வெள்ளரிக்காயை துருவி ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தேர்ட் இன்க்ரீடியன்ஸ் முட்டையோட வெள்ளைக்கருவு. இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பவுலை எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டியை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளரிக்காயோட ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முட்டையோட வெள்ளைக்கருவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இந்த பேக்கை உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேக்கை நீங்க அப்ளை பண்ணும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப அதிகமாக முகத்தை வந்து அசைக்கக்கூடாது, அதாவது பேசக்கூடாதுங்க. இந்த பேக்கில் இருக்கக்கூடிய முல்தானி மெட்டி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலை வந்து ரிமூவ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது கூடவே இந்த பேக்கில் இருக்கக்கூடிய முட்டையோட வெள்ளைக்கரு வந்து நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய ஓப்பன் போர்ஸை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான பிரைட்னஸையும் கொடுக்குங்க. அதே மாதிரி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய பிம்பிள்ஸ், ரேசஸ்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு குக்கும்பர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இது ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கூலிங்கை கொடுத்து பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆகணுன்னே அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா கூலான வாட்டரை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு டவலை வச்சு ஒத்தி எடுத்துருங்க. இதில் ஃபஸ்ட்டு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஃபேஸ் பேக்கை போடுறதுக்கு முன்னாடியும் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் போது ஃபேஸில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் பேக் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இந்த பேக்கை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணணுங்க. அது ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா ஜெல்லாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அதை அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. இந்த பேக்கை வீக்லி டூ டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கிற open pores படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. ஸ்கின்னும் ரொம்ப ஒரு பிரைட்னஸாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த டிப்ஸ் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.